ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இருந்தார். அவர்களிடமிருந்த ஒரு தெய்வீகப் பழம் ஞானப்பழம் என்று அழைக்கப்பட்டது. அதை யாருக்கு தரலாம் என்று சிவபெருமான் யோசித்தார். இறுதியில் யார் மூன்று உலகையும் சுற்றி வந்து வருகிறாரோ அவருக்குத்தான் இந்த பழம் என்றார். விநாயகர் தன் பெற்றோரை சிவன் பார்வதியையே சுற்றி வந்து சொன்னார். அம்மா அப்பாதான் எனக்கு மூன்று உலகங்கள். அதனால் அவர் பழத்தை பெற்றார். முருகன் இதைக் கேட்டு வருந்தினார். நான் உலகத்தையே சுற்றி வந்தேன், ஆனால் எனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று கோபத்தில் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு பக்கம் வந்து பழனி மலைக்குச் சென்றார். அங்கேதான் அவர் அமைதியாக தியானத்தில் அமர்ந்தார். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியர் வந்து சொன்னார்கள், பழம் நீயே தானே, அதாவது நீயே அறிவு, நீயே ஞானம். இந்த கதையின் வாழ்க்கை பாடம், சில சமயம் நம்முடைய முயற்சி உடனே பலன் தராது. ஆனாலும் மனம் தளராமல் இருந்தால் உண்மையான பலன் நம்மை தேடி வரும். முருகன் போல அமைதியாக நின்று உழைத்தால் ஒரு நாள் நீயே உன் வெற்றியின் சின்னமாக மாறுவாய்.